நம்ம ஒரு மாதா கோயில பூசையாகுமா? சாமி இருப்பது தலைக்கு மேலே, இந்த பூமியில் பிழைப்பது போர் ஒளிநாளே. சாமி இருப்பது தலைக்கு மேலே, இந்த பூமியில் பிழைப்பது போர் ஒளிநாளே.
வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இந்த சபையின் கடமதற்கும் ஆன்றோர் அனைவருக்கும் பெரியோர் சிறியோர் தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும் மாணவ மாணவியரும் சகோதர சகோதரிகளும் என்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்துமாக வருகை தந்திருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் இன்னும் வெளியிருந்து வந்தவங்களுக்கும்.
சரி. ஓய், எந்த ஊரியா நீ?
ஓ,
வெளிக்கு இருந்துட்டு என்ன பொச்சுக்கலாம் வேண்டாங்களா?
வெளிக்கிறதுலா வெளியூர்ல இருந்து எவனா இருப்பான் வெளியிருந்து கூடிய உரம்பரை சரம்பரை ஆ சுற்றாலும் பட்டாளு.
ஆ, ஓ, வெளியூர்ல இருந்து தெளிவா சொல்லலாம். ஆமா, சரி. நோய் ரெண்டும் ஒண்ணு தானா? ஏன் மண்டை காய் வைக்கிறான் என்னைய?
ஓ, உரமுறை சுற்றாலும்
அது தமிழ் தெலுங்கு.
அப்படியா?
ஆமா, எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும் புள்ள பெக்கிறதுக்காக தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் எப்படா வயசு வரும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கூத்து பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும் இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் மற்ற உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடு சேர்ந்த கிராமிய தெருக்கூத்து கலைக்குழு சார்பாக எங்களுடைய நாடகக்குழு வாத்தியார் உயர்திரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பபுன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
சரி. அப்படியா?
வருகை. வணக்கம், வணக்கம். அருமை சபைகளே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகுது. நான் ஒருத்தனே பேசிட்டு பாடிங்க நல்லா இருக்காது. அதனால யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்துல சிறிது நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
வாங்க, வணக்கம். ஏன் சிரிக்கிற?
ஆளப்பாரு, அவனப்பாரு,
ஓ, வணக்கம் வச்சா எதுக்கு சிரிக்கிற?
எங்க வணங்குற?
வணக்கறண்ணா என்ன கறி வணங்குறதா?
ஆ, கருணாநிதி தானே வணங்குறது.
ஓ, வணக்கம் பண்றது வணக்கம். தமிழ்நாட்டு பண்பாடு.
ஆ சரி,
முகம் தெரியாதவங்க யாராவது ஊருக்கு வந்துட்டாங்கன்னா வாங்கன்னு சொல்லி ரெண்டு கை எடுப்போம்.
ரெண்டு கை எடுப்பீங்க.
ஆமா.
சண்டாள பாவி, ரெண்டு கை எடுக்கிறதுனா பக்கத்துல இருக்க கொடுவா வாங்கிட்டு வந்து இப்படி ரெண்டு கை எடுத்துரு.
ஆ ஆ ஆ
சோறு திங்கும் போது நாய் மாதிரி கவுந்து பிடிச்சிட்டு படுத்துட்டு திங்க.
கை எடுக்கிறதுன்னு இப்படி எடுக்கிறதா?
ஆ,
ஓ, வணக்கம் பண்றது ஐயா.
அட கும்பிடுறது, அது கொம்பிடா கும்பிடுறது, அது நல்ல பண்பாடு.
கொம்பிடு, கும்பிடு, கும்பிடுறது நல்ல பண்பாடு.
வணக்கம் தனக்கழகு, பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
தனக்கு அழகு, மரியாதை செய்யணும்.
இருந்தாலும் காலத்துக்கு இந்த மாதிரி வணக்கம் பண்ணணும்.
ஆ, எப்படியா?
இப்ப வருஷம் என்ன நடக்குது?
வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு.
ஏய்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துக்குச்சு.
இருபத்தி நாலு பிறந்துக்குச்சு.
ஆ நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
ஆமா, நாகரிகம் மாறுது. எப்படி மாறுது?
மனசு பண்ற வேலையெல்லாம் மிஷின் பண்ணுதுப்பா.
நிஜமா?
ஆ வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
எப்படி? வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. வீட்டு வேலை எப்படி?
வீடு சுத்தம் பண்றது நல்லா கேட்டுக்கோ.
சுத்தம் பண்றது. ஆ, அது வேக்யூம் கிளீனர், அது ஸ்ப்ரே பெயிண்ட், அது மிக்சி, அது கிரைண்டரு, அது வாட்டர் ஹீட்டரு, அது கேஸ் அடுப்பு, வாஷிங் மிஷினு.
வீடு சுத்தம் பண்றது, வீட்டு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, குழம்புக்கு மிளகா சாந்தாட்டுறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது மிஷினு, தண்ணி காய வைக்கிறது, அடுப்பெரிய விடுறது, அப்புறம் துணி துவைக்கிறது, எல்லாம் மிஷின் வந்துருச்சு.
ஆமாண்ணா, சத்தியமா அத்தனை மிஷின் வந்துருச்சு.
இதெல்லாம் வீட்டு வேலை மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, ஆமா, காட்டு வேலை.
அதே மாதிரி காட்டு வேலை, உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துறது,
எங்க அப்பா எல்லாம் மிஷினு.
அதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஆ முதல்ல இருபது முப்பது பேர் வரிசையில் நிற்பாங்க.
சரி, ரோட்டு வேலைன்னா எப்படி? ஆ ம் ஆ ஆ ரெண்டு வண்டி நாலு ஆளா?
இப்போ அப்படி கிடையாது. ஆ ரெண்டே வண்டி, நாலு ஆள் இருந்தால் போதும்.
அது என்ன வண்டி? ரெண்டு வண்டி.
அந்த வண்டி என்ன பொக்கல வண்டியா?
ஏ பொக்கல வண்டியா?
அதெல்லாம் மண்ணு பறிச்சு அந்த கொட்டுத.
அது பொக்லைன் வண்டி.
ஆ சொக்கலிங்க அந்த வண்டி.
பொக்கலிங்கம் இல்ல, பொக்லைன் வண்டி. ஜேசிபி.
ஆ ஏபிசி
ஜேசிபி கரெக்டாக சொல்கிறேன்.
ஆ சொல்கிறேன், வாயில் வரல.
ஆ ஜேசிபி.
அந்த வண்டி.
ஆ இன்னொன்று.
இன்னொரு வண்டி அந்த ஜல்லி மிதிக்குது, அது என்ன?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ இரும்பு டயர் வச்சிட்டு இருக்குமே.
ஆ இரும்பு டிரைவு, ரோட்டில் ஓலர்.
ரோடு ரோலர். ஏன் வீட்டில் இடம் இல்லையா?
இல்லைப்பா வண்டி பேர் ரோட்டில் ஓலர். இந்த பேர் உனக்கு பிடிக்கும். அதுக்கு இன்னொரு பேர் என்ன? புல்டோசரு.
புல் டோசர் இல்லை, ஆப் டோசர். யோ புல் டோசர் யாது?
ஆ அந்த வண்டி வந்துருச்சு.
ஆமா.
அதே ஜல்லி மிதிக்குது.
ஆ சரி, ரோட்டு வேலை.
அவ்வளவு ஏன் அவ்வளவு ஏன் மனசு இப்போ கம்ப்யூட்டர்ல பிஇ பேடுறதும் கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ அவ்வளோ ஏன் அதெல்லாம் நடக்குமா?
இல்லை மிஷின் வந்துருச்சு.
சத்தியமா?
ரெண்டு இருக்குது என்கிட்ட.
எப்படிண்ணா அந்த மிஷினு?
எனக்கு ஒன்று, எங்கள் பாட்டியாளுக்கு ஒன்று.
ஏன் பொண்டாட்டிக்கெல்லாம் வாங்கி வைக்கிறீங்க?
ஆஹா ஆமாம், நாம கக்குசுல உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
பாட்டிகளுக்கு தான். அது எப்படி? அப்புறம்
ஒயரை சொறி விட்டு சுவிட்சையை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து.
ஏ இப்படியெல்லாம் கூட நடக்குதா?
ஆமாம்,
சரி, கழுவுறதுக்கு எப்படி கையில் தானே கழுவி ஆகணும்?
அது மிஷினு தான்.
அப்படி
நாம் ஓப்பன் பண்ணிட்டு குமிஞ்சு பொட்டாட்ட குமிஞ்சிக்கிட்டா போதும்.
ஆ
அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரஸ் வச்சு வரக வரக வரகுன்னு கழுவி விட்டோம்.
மோட்டரா? மிஷினில் ஓடுறதா?
அதுக்கு மிஷின். காலத்து மாதிரி வணக்கம் பண்ணோம்.
அப்படியா?
ஆ ஆய் காலையிலே போயிட்டு
ஹாய். ஓ இது அந்த இல்லை, வேற ஹாய்.
வேற ஆயினா பக்கத்துட்டு பாட்டி ஆயிதான்.
அப்படி இல்லைண்ணா, ஹாய் இப்படி.
நீங்க வணக்கமே பண்ணாத விட்டு.
சரி, போனா போதுண்ணா. நாங்க யார் தெரியுமா? நாங்க யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு? உங்க பேர் என்ன?
ஆ அப்படி கேளு.
உன் பேரு?
ஒவ்வொரு உன் பேரு
உன் பேரு?
சொல்லு. மறுபடியும் உன் பேருங்கிறான்.
ஓ ஆ ஒன்றரை பேர் என்ன?
ஒன்றரை பேர்ல ஒரே பேர் தான் எனக்கு.
ஓ ஒன்றரை பேரு. உன்னுடைய பெயர் என்ன?
அப்படி விவரமா கேளு.
ஆ ஆ ஆ லீ.
மூணு எழுத்துல ஒவ்வொரு எழுத்து சொல்றேன் தலைகளை. லீ. நான் சொல்ற மாதிரி சொல்லு. லீ.
லீ.
தம்பி பல்ல காட்டாத.
பல்ல நீ சொல்லு பார்க்கலாம்.
பேர் யாரு? லீ.
உன் பல்லு மட்டும் தெரியுது, உன்னோட பேரு
பேர் யாரு? என் பேரு நான் பல்லு காட்டுவேன். ஏன் இஷ்டம்? நீ ஏன் உன் பல்ல காட்டுற?
சொல்லு.
லீ.
ம் எப்படின்னா சொல்றது அதை மனசுல வச்சுக்கிறேன்னா மனசுல வச்சுக்கிறேன்.
ஏன் முட்டுற? அந்த எழுத்து மனசுல வச்சுக்கோ. ரெண்டாவது எழுத்து மா மா மா.
ரெண்டாவது எழுத்து மா மா மா.
பிச்சைக்காரன் வீட்டு விட்டு சோறு கேட்குற மாதிரி கேட்குறான்.
எப்படியா சொல்றது?
சத்தமா சொல்ல.
அம்மா போதுமா?
கண்ணு குடிக்காரன்னு பசு மாடு தானே இப்படி கத்தும்.
ஓ, அதையும் மனசுல வச்சுக்கிறேன்னா முடியல என்னால.
அது மூணாவது எழுத்து கோ கோ.
ஆ, மூணாவது எழுத்து கோ லீ மா கோ மா கோலி மா நடுவில் வச்சா லீ கோமா கோமாளி.
எழுத்து மாத்தி மாவு நடுவில் அதான் பேர்.
சார் வாங்க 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 வாங்க. அதான் ஒன்று கொடுங்க சார்.
ஆ கோமாளி அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
கோமாளி. சரிண்ணா. ஆ ஆ சரிண்ணா.
சரிப்பா, என் கதையை அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ ஊன் கதைக்கு வருவோம். இந்த அத்தராத்திரி நேரத்துல கோழியெல்லாம் ஊப்பர் சமயத்துல,
ஆ
ஓய் ஓய் ஓய், கோழி என்ன பண்ணுது?
கோழி தூங்குற நேரத்துல லைட்டை கட்டிக்கிட்டு ஜனங்களை உட்காத்தி வச்சுக்கிட்டு பந்தலுக்குள்ள இந்த மாலா கோயில்ல நீங்க ரவுசு பண்றீங்களே, நீங்க யார்?
ஆ ஆ ஆ ஆ நாங்க யாரு?
ஆ
நாங்க தான் கூத்தாடிகள்.
ஏ பைத்தியக்காரா, பொய் சொல்லாத.
ஏன் ஏன்
தாடி வேகான கோலத்தாடிக்கிற?
கோலத்தாடிய அது இல்லையா, நாடகக்காரங்க.
ஆ ஓ லாடக்காரங்க.
ஆமா, எதுக்கு லாட அடிக்கிறதுக்கா?
மாட்டுக்கு எப்படி குதிரைக்கு எப்படி?
எங்களை பார்த்தா இந்த மூஞ்சிகளெல்லாம் பார்த்தா லாடக்காரங்க மாதிரி தெரியுதா?
நீ தானே சொன்ன.
இல்லையா, சங்கீத வித்வான்கள்.
என்னது?
சங்கீத வித்வான்கள்.
அட சங்கி சங்கிலியில வித்து போறோம்னா.
சங்கீதல வித்த போடலையா?
ஆ
நாங்க இது கலைப்பித்தர்கள்.
சரி சரி சரி.
ஆமா.
கூலிக்கா குத்தவைக்கா களை கொத்துறத யாரு பண்ணீங்க?
என்னது பார்த்து எங்களை பார்த்து தெரியல.
சொன்னாதான் தெரியும்.
இந்த மாதிரி கோயில் இருக்குதா உங்க ஊர்ல?
இருக்குது.
கோயிலுக்கு என்ன பண்ணுவீங்க?
திருவிழா போடுவோம், கிடா வெட்டு பொங்க வைப்போம்,
திருவிழா போட்டா நிகழ்ச்சி, நிகழ்ச்சி இரவு நேர நிகழ்ச்சி,
ராத்திரியில மவளை கெடுப்போம், மாவிளக்கு பிடித்தி படம்
அவளுக்கு எடுப்பீங்க. ஆ, அதெல்லாம் முடிஞ்சு நைட்டு பத்து மணிக்கு மேல.
நிகழ்ச்சி.
ஆ நோய் போட்டா ஆ போட்டு கட்டி உட்கார வச்சு
எங்க ஊர் நோய் போட்டா நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேல இப்படி டேஜை போட்டு லைட்டெல்லாம் கட்டி ஜனங்களை மாதிரி சுத்தி உக்காத்தி வச்சு அந்த டேஜுக்குள்ள நாங்க ஆர்கெஸ்ட்ரா போடுவோம்.
ஆர்கெஸ்ட்ரா கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, ரெக்கார்ட் ஆகல, குறைச்சி லீவு, கரகம் எடுத்துட்டு வரல, நையாண்டி சிக்கல, சிக்குமால சிக்கல.
கிடைக்கலாம் ஆடல் பாடல், இல்லை ரிக்கார்ட் டான்ஸு, இல்லை குறவு போகிறது, இல்லை க கரகாட்டம், இல்லை நையாடி செட்டு, சிக்கு மோளம். அது சிக்கல்னா இதுதான்.
ஆ எது சூப்பர்ண்ணா.
இப்ப ரெண்டு குச்சியை நட்டு
இந்த மாதிரி ரெண்டு குச்சி.
ஆ ஒரு குச்சியை கட்டி
அடுத்தது ஒரு குச்சி கட்டி அடுத்து இந்த மாதிரி லைட்டு
அதில் திரையை கட்டி திரைப்படம் ஓட்டுவோம்.
ஸ்கிரீன் ரெண்டா கிழிச்சு போச்சு,
டிவி எடுத்து டெக்கு போட்டு விடுவோம்.
கேஸ் தேஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அது கிடைக்கல ஆளுக்கு ஒரு கோட்டை அடிச்சு சண்டை பண்ணிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு அடுத்த வருஷம் நோய் போட ஸ்டேஷனை விட்டு விட்டு நடந்துக்கிட்டே இருப்போம்.
சூப்பர்.
ஆ ஆமாம்.
உங்க ஊர்ல இந்த பக்கத்து ஊர்ல போட்டா அங்க என்ன பண்ணுவாங்க?
அட அந்த கூத்து வைப்பாங்க.
கூத்துன்னா உனக்கு அவ்வளவு இதா போச்சு. ஏடா அந்த கூத்தாடுறவங்க தான் நாங்க.
ஆ ஆ ஆ அட பாவி ஆட்டக்காரனா?
ஏன் ஆட்டோக்காரர் இல்ல, கூத்தாடுறவங்க.
அட உங்களை தான்ப்பா தேடி இருக்கிறேன்.
ஏன் என்ன காரணம்?
உங்க ஊர்ல அம்மனை திருவிழா போட்டுக்கிறோம்.
ஏன் வேணாண்ணா
ஆ ஆ
அதனால இதை கொண்டு போய் உங்க மாரியம்மனுக்கு இடுப்புல கட்டு.
எதுக்கு
இதான் அம்மன் திருவிழா போட்டிருக்காங்க.
ஓங்கி அடிக்கிற கோண கோண ஓங்கி விட்டு போடுவான்.
ஏ
அம்மனுக்கு திருவிழா போட்டுக்கிறோம்.
அம்மனுக்கு திருவிழா.
இங்க எப்படி பெரிய மாலா கோயில் திருவிழா போட்டுக்குது, அதே மாதிரி எங்க ஊர்ல அம்மன் திருவிழா.
ஆமா ஆமா ஆமா. சரிண்ணா.
அதனால கூத்து வைக்கணும்.
கூத்து
உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்?
எங்களுக்கா?
ஆ
எங்களுக்கு நிறைய தெரியும். உனக்கு ஏதாவது தெரியுமா?
என்னது?
உனக்கு
ஏய், கூத்தை பத்தி ஏங்கிட்ட கேக்குறியா?
ஏ கூத்து பத்தி ஏதாவது தெரியுமா உனக்கு?
பைத்தியக்காரா தம்பி, என்கிட்ட டிபி கூட முடியாது.
ஏன் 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 கூத்தெல்லாம் ஆடுகிறே நீ?
கூத்து ஆடுகிறியா?
ஏ
கரைச்சி குடிச்சவன் கூத்த பத்தி இல்ல, அதெல்லாம் கூத்து விஷயம் தெரியும்.
ஏன் சோத்துட்டு இல்லையா? அந்த அளவுக்கு தெரிஞ்சாலு.
தம்பி, அர்ஜுனன் தவசு நாடகம் இருக்குல்ல,
ஆ சூப்பர் நாடகம், நல்லா பக்தியான நாடகம். மரத்து மேல ஏறினியா?
அர்ஜுனன் தவசு நாடகத்துல நான் தான் நல்ல தங்க வேஷம் போட்டுக்கிட்டு சந்திரமதி கோழி தேகன்னு பாம்பு கடிச்சு மதுரை வேற பந்தம் கட்டிட்டு வந்து பிள்ளைகளை போட்டு கிணத்துல உழுவுன
ஆ சரி. ஆ ஆ யாரு மதுரை வர பந்தம் கட்டி போய் அருமை சரி, தெரிஞ்சா தெரியுது.
அந்த வேஷம் நான் தான் கட்டினேன். கடவுளை பாத்தியா?
சரி, போனால் போகட்டும். பேசிக்கொண்டு போனால் நேரமானது அதிகமாகிறது.
சரி.
நாட்டுக்கு நாடு மகா நாடு. அதாவது இன்னும் ஆரியூர் பட்டி என்றால் நமது நாடகதாரிகளுக்கு ஒரு தாய் நாடு.
ஆ ஆரூர்பட்டி.
ஆமா, ஆரியூர் பட்டி என்றால் நாடகதாரிகளுக்கு ஒரு தாய் நாடு.
ஆ ஆ ஆமா.
இப்பேற்பட்ட தாய் நாட்டிலே வாழ்ந்து பெற்ற, அதாவது இறந்தவர்களை எடுத்து கொண்டாடுவது நம்முடைய அருந்தர் இடத்தில் மட்டும்தான்.
ஆ ஆ உண்மை.
இறந்தவர்களை, அதாவது உசுரோடு இருக்கிறவங்களை வந்து நம்ம சாமியா, அதாவது அப்பா அம்மாவை தாத்தா பாட்டியை சாமி நினைச்சு கும்பிடுறோம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் அவங்க இறந்த பிறகு அவங்க பேர்ல ஒரு கல் நாட்டி அவங்கள அதாவது சாமியாக நம்மளை வைத்து கும்பிடுவது நம்முடைய அருந்தருடைய வழக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
அது இந்த தை மாசம், இந்த பொங்கல் அன்று, இந்த காப்பு கட்டு ஒன்று ரெண்டு கருநாள் இதெல்லாம் வந்து மாலா சத்தமெல்லாம்
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி ஆரியர்பட்டிலே எழுந்திருக்கக்கூடிய அதாவது மாலா கோவிலுடைய திருவிழாவை பெரும்பிழாவாக கொண்டாடி ஓரிரு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
நாடகத்தை வைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
ஆ ஆ ஆ
வணக்கம். இருந்தாலும் இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் என்ன?
ஆ என்ன?
மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கி வரக்கூடிய இது நடத்தக்கூடிய நாடகம் எட்டாம் நாள் சண்டை அரவான் அலும்புஜாசுரன்.
எட்டாம் நாள் சண்டை அரவான் அழகு பூச்சக
ஆமா, ஏய், அரவான் அலும்புஜாசுரன் சண்டை.
அழகு பூஜா சூரனா? ஆ
ஆமா, இந்த நாடகத்திலே முதன் முதலா யார் தெரியுமா வர?
யார் வர்றா?
கேட்டா ஆச்சரியப்படுவ.
யார் அது?
ஆமா, துரியோதன மன்னன் வராரு.
அப்படியா?
ஆமா, அஸ்தினாபுரத்துடைய வேந்தன் திருவாத்தல்லையா துரியோதன.
ஆ திருவாத்தன். ஆஹா.
என்கிட்ட பேசுற மாதிரி எனக்கு மடக்கு அவர்கிட்ட பேசுன உன் இடுப்பெலும்பு அப்படின்னு நொறுக்கி போடுவாரு.
ஆ அப்படியா?
ஆமா, இப்ப வருவாரு.
எப்போ வருவாரு?
வராரு பாரு. ஏப்பா யாரு துரியோதன வருவாருண்ணா, வருவார்.
எங்கன்னு வரலையே, யாரோ வர்றானாங்க. ஆ வரலையேண்ணா.
இது
தம்பி,
என்ன ஐயா?
இன்னும் வரலையே,
ஓ வருவார் ஐயா, பாட்டு பாடிக்கிட்டு வருவார்.
எப்படா வருவாரு?
இரு, நான் உள்ள போன வெளியே வருவார்.
இப்ப நீயே நடந்துட்டு இருந்தா
நான் உள்ள போறேன், அவர் வெளியே வருவார்.
நீ கோட்டர் கேஸ்ல உள்ள போடா,
கஞ்சா கேஸ் இல்லையா?
இல்ல கஞ்சா கேஸ்ல உள்ள போடா.
நீ உள்ள போ, அப்பதான் அவர் முதல்ல வெளியே வருவார். போ.